ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் சத்யாக்காக வேண்டுதல் பண்ணுற ஃபங்க்ஷனில் முத்துவை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சத்யா சொல்லிடுறாரு. அதனால முத்து என்ன பண்ணுறாருன்னா மீனாவையும் போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இதனால மீனாவுக்கும் முத்துக்கும் ஒரு பெரிய சண்டையே வரப்போகுது. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்ம ஸ்ருதி வந்து சரகசி பண்ணுறதுன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க போல. நம்ம சீதாக்கு கிஃப்ட் வாங்கிட்டு அவங்க ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்ருதி கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரவி வரல போல, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பிட்டார் போல. அந்த கிஃப்ட்டை சீதாக்கு கொடுத்த உடனே சீதாக்கு பயங்கர ஹாப்பி ஆகுது. அப்புறம் சீதா வந்து தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. ரவி ஏன் வரலன்னு கேட்குறாங்க. அவருக்கு வேலை இருக்குது கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக ப்ரெக்னென்சிக்கு உண்டான ஹாஸ்பிட்டல்லையா, அங்கே ப்ரெக்னென்ட் லேடிலாம் பார்க்கவும் ஸ்ருதிக்கு பயம் இன்னும் அதிகமாகிடுது. உடனே சீதா கிட்ட வந்து சரகசி பற்றி கேட்குறாங்க. அவங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு ஹெல்ப்பும் கேட்குறாங்க ஸ்ருதி. இந்த ஹாஸ்பிட்டலில் என்ன ப்ரொசீஜர் சொல்லி கேட்டு வை, நான் வந்து அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி சொல்கிறாங்க. அப்புறம் சீதா வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி வந்து ஒரு கண்டிஷன் போட்டாராங்க, இதை பற்றி நீ யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, முக்கியமாக மீனா கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் தான் சீதாக்கு லைட்டாக பயமே வருது, அக்காட்டையும் வேற சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா சீதா முன்னாடியே ஸ்ருதி கிட்ட சொல்லியிருந்தாங்க, அது எல்லா பெண்களும் ஃபேஸ் பண்ணுற பெயின் தான் அப்படின்னு. ஆனால் ஸ்ருதி வந்து அந்த பெயின் பார்த்து பயப்படுறாங்க இல்லையா, என்னால் இவ்வளோ பெயின் தாங்க முடியாது அப்படின்னு சீதாட்டே சொல்லியிருக்காங்க. அதனால சீதா வந்து இது நார்மலான விஷயம் தானே, சரி ஓகே பரவாயில்ல, அவங்களோட விருப்பம் இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இதனால தேவையில்லாமல் மீனாவுக்கும் பிரச்சனை வரதாங்க போகுது. வரப்போகிற பிரச்சனை இல்லாமல் இப்பயே ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு தான் சொல்லணும். என்ன ஆச்சுன்னா, மீனா வந்து எப்பவும் போல அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அந்த டைம் வந்து மீனோட அம்மா வந்து சத்யா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உன் கை சரியாயிட்டுனா நான் கோவிலில் போய் கூழ் ஊத்துறேன்னு வேண்டிக்கிட்டேன், இன்னைக்கு நான் பர்த்டே வர வா, இன்னைக்கு போய் ஊற்றலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் மீனாவையும் மாப்பிள்ளையும் வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சத்யா வந்து என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து அந்த ஆள்லாம் வரக்கூடாது, அவர் வந்தாருன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து ரூம்குள்ளே போயிடுறாரு. மீனா வேற வீட்டுக்கு போகிறாங்களா, அவங்கக்கிட்டே வந்து மீனோட அம்மா வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. மீனாக்கு கோவம் வந்துடுது. எப்படி அவன் இப்படி சொல்லலாம், அவனை ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அப்புறமேட்டு சத்யா வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கும் அவர்கிட்டையும் கோவப்படுறாங்க. ஆனால் சத்யா ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவாக சொல்லிடுறாரு, இங்கே பாருக்கா, நீ மட்டும் வரணும், அவர்லாம் வரக்கூடாது, நீங்கள் தான் போய் போட்டியில் போய் ஜெயிச்சுட்டு வந்தீங்க, நான் வந்தேன்னா அம்மாவும் சீதாவும் மட்டும் தான் வந்தாங்க, அதே மாதிரி தான் நான் அவர் விஷயத்தை தலையிடவே இல்லை, ஏன் விஷயத்தில் அவர் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு கிளம்பி போயிடுறாரு. மீனாவும் அவங்க அம்மா கிட்ட நான் வீட்டில் போய் சொல்லி பார்க்குறேம்மா, அவர் என்ன சொல்ல போறாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் முத்தும் வராரா, முத்துக்கிட்ட வந்து சத்யாவோட விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஆனால் சத்யா வந்து நான் வரக்கூடாதுன்னு சொன்னார் அப்படிலாம் வந்து மீனா சொல்லவே இல்லை. ஆனால் முத்து வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, என்ன எப்படி நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறப்பாரு அவர் அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாங்க. அதுக்கு மீனா வந்து மழுப்புறாங்க. ஆனால் முத்து வந்து கன்ஃபார்மாக புரிஞ்சுக்கிட்டாரு. இங்கே பாரு மீனா, எந்த இடத்துல என்ன மதிக்கலையோ நீயும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. நீ இந்த மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பண்ணுறதுனால தான் அவன் இன்னுமே வந்து திருந்தாமல் இருக்கான். இன்னுமே ரவுடி பையன் கூட சேர்த்துக்கிட்டு சுற்றிட்டு இருக்கான் தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து இல்லைங்க, முன்ன மாதிரி அவன் திருட்டுத்தனம்லாம் பண்ணுறதில்ல அப்படின்னு சப்போர்ட் பண்ணியே பேசுகிறாங்க. உடனே முத்து வந்து ரொம்ப கோவமாக சொல்கிறாரு, இங்கே பாரு, என்னைக்கு வந்து நீ போகாமல் இருக்கியோ அப்போ தான் அவனுக்கு உன்னோட அருமையே புரிய வரும். நீங்கள் எல்லாம் ரொம்ப செல்லம் கொடுக்கறதுனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்கான். என்னைய மதிக்கிற இடத்துக்கு நீ மட்டும் ஏன் போகிற, நீ போகக்கூடாது, என் பேச்சை மதிப்பை நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போயிடுறாரு. மீனாக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மீனோட அம்மா வர ஃபோன் பண்ணி மீனாட்ட பேசுகிறாங்க. இல்லைம்மா அவர் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் சத்யா வந்து பிடுங்கி பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்னக்கா உன் வீட்டுக்காரர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா? உன்னைய வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவர் யார்? இங்கே பாரு, நீ வந்தால் மட்டும் தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும், இல்லைன்னா எனக்கு இந்த பூஜையும் வேணாம், நான் கூழ் ஊற்றவும் இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபோனை கட் பண்ணுறாரு. இப்போ மீனா வந்து எக்கட்டான சூழலில் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் மீனா வந்து கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷனில் போய் கலந்துக்க தான் போகிறாங்க. இதனால் முத்து பயங்கரமாக கோவப்பட போகிறாரு. அது என்ன நடக்க போதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்க வீடியோ பிடிச்சிருச்சா வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.